அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் புதன்கிழமை வரக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நேரத்தை நீங்கள் சரியான முறையில் வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஏழு தலைமுறைக்கும் கடன் என்பதே இருக்காது. இந்த கடன் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் மன நிம்மதிக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் நிறைய பதிவுகளை நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த சேனலை நிறைய வீடியோக்களை பதிவு செய்ய முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலை இப்போ ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருக்கிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா பதிவுகளுமே அந்த சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உதவி செய்ய விரும்பினால் நிறைய பேர் தொடர்ந்து செஞ்சுட்டு வரீங்க. அவங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். புதிதாக இப்போ இந்த சேனலை பார்க்குறவங்க நீங்களும் இந்த திட்டத்தில் இணைந்து ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவளிக்க நினைத்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரைக்கும் இருக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. புதன்கிழமையில இப்படி ஒரு அற்புதமான நேரம் கிடைச்சிருக்கு. இந்த நேரத்தை தவறு விடாதீங்க. இப்பவே இன்னைக்கு சாயங்காலமே கூட உங்க வீட்டில் இது இல்லையா, இன்னைக்கு சாயங்காலமே கூட பத்து ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சிருங்க. நாளைய தினம் இந்த பொருளை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய போறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. நெல் நெல் மட்டும் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. நெல்லை வாங்கி வச்சு நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சின்ன வாழை இலை எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு சுத்தமான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நெல்லை முதல்ல பரப்பிக்கோங்க. நெல்லை பரப்பிட்டு பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள், பதினோரு வால் மிளகு, வால் மிளகும் நெல்லும் நீங்கள் வாங்கணும். வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வால் மிளகையும் உங்கள் கையில் சில்லறை நாணயத்தையும் வச்சுட்டு மனதார உங்கள் கடன் தீரணும், உங்கள் தலைமுறைக்கே கடன் பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த நெல்லு மேலே அந்த நாணயத்தையும் வால் மிளகையும் வச்சிடணும். அதே இடத்துல இருக்கட்டும். அடுத்து அமாவாசை சோடசக்கலை நேரம் வரும் இல்லையா, அப்போ அதில் இருக்கக்கூடிய நாணயங்கள் எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. வால் மிளகை எடுத்து பொடி பண்ணி உங்கள் வீட்டு சாம்பிராணியோட கலந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரம் தான். அந்த நெல்லை வந்து நீங்கள் அடுத்த பரிகாரம் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நவதானியம் வந்து நம்ம நவதானிய விளக்கு ஏற்றுறோம்ல, அதில் போடுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை கலசம் வைக்கிறீங்களா, கலசத்துக்குள்ளே அந்த நெல்லை போட்டுக்கலாம். அந்த நெல்லை நீங்கள் எந்த விஷயத்துக்குனாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த சோடசக்கலை நேரத்தில் பூஜை அறையில் இந்த மூன்று பொருளை நீங்கள் சேர்த்து வச்சாலே போதும். கோடி ரூபாயும் கடன் இருந்தாலும் உங்களுக்கு அதை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் சூழலும் உண்டாகும்.
மைத்ரேய முகூர்த்த நேரம், செவ்வாய் ஹோரை நேரம், அபிஜித் நட்சத்திர நேரம், சோடசக்கலை நேரம், இது எல்லாமே பண வசியத்தையும் பண ஈர்ப்பு சக்தியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. நான் இப்போ சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.